தென்னையில் ஊடு பயிராக பப்பாளியும் டிம்பரும், ஃபுல் அண்ட் ஃபுல் டிம்பர் மரம் இருக்குது. வரப்புக்கு வரப்பு டிம்பர் மரம் வச்சுருக்கோம். தென்னையில் வந்து தீவன பயிர் வந்து ஊடு பயிராக பண்ணி ஆடு மாடு கோழி வளர்த்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாட்டு மாடு இங்கே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா காங்கேயம் பிரீட் இருக்குது. அதுலேருந்து கிடைக்கிற சாணமும் கோமியமும் நம்ம ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அதோட பாலிலிருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவியா ரெடி பண்ணி நம்ம ஃபார்முக்கும் கேட்குற விவசாயிகளுக்கும் நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போது கோழி வர கோழி வளர்ப்பில் வந்து பெருவடை கோழி பண்ணிகிட்டு இருக்காங்க கறிக்கு. இங்கே லோக்கல்லேருந்து வ வரவங்களே நம்மளுக்கு வந்து பெருவடை கோழி வந்து மீட் பர்பஸ்க்கு வந்து நம்ம வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் அதுவும் நம்மளுக்கு வந்து இங்கே மார்க்கெட்டிங்க்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. ரெண்டாவது எக் பர்பஸ்க்கு வந்து நம்ம தனியாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. அது பார்த்திங்கன்னா கைரளி ப்ரீட் வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஒரே ஃபெர்டிலைசர் காஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கிறனால எல்லாத்துக்குமே ஈவனாக வந்து வாட்டர் ஸ்ப்ரெட் ஆயிடுது. ஃபெர்டிலைசரோடு நம்மளுக்கு போயிடறனால நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க. மெயினாக ஆர்கானிக்காக நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறனால பெரிய லெவலில் நம்மளுக்கு வந்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நம்மளுக்கு வரலைங்க. தீவன பயிரில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர், வேலி மசால், அகத்தி, சவுண்டல், மெல்பரி இதெல்லாமே நம்ம போட்டிருக்கோம். மேக்ஸிமம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாஃப் கட் பண்ணி நம்மளுக்கு காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் நம்ம வந்து ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் போட்டுறாங்க. வணக்கங்க, என்னோடய பேர் சபரீஸ்வரன். நான் ஈசன் ஆர்கானிக் ஃபார்ம்னு நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஃபார்ம் லொக்கேட்டே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராபாளையம் நியர் உடுமலைப்பேட்டைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஈசன் ஆர்கானிக்ஸ் வந்து லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக நம்ம organic farming பண்ணிகிட்ருக்கோங்க. நம்மளோட மெயின் கிராப் பார்த்தீங்க அப்படின்னா கோகனட் ட்ரீஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஏழு ஏழு ஏக்கரால நம்மளுக்கு ஒரு ஐநூறு ஐநூற்றி இருபத்தஞ்சி மரம் பக்கம் இருக்குங்க. அது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஆர்கானிக் இன்புட்ஸ் கொடுத்து தான் நம்ம ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஒரு முந்நூறு மரம் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஆல்ரெடி காப்பில் இருக்குங்க. ஒரு இரநூத்தி இரநூத்தி இருபது மரம் மட்டும் கன்று மரமாக இருக்குங்க. நம்மளுக்கு இரநூறு முந்நூறு மரத்தில் பார்த்தோம்னா ஆவரேஜாக நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு மரத்துலேருந்து ஒரு வெட்டுக்கு ஒரு இருபது காய் அந்த மாதிரி ஆவரேஜாக கிடைக்குதுங்க. மினிமம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சு காய் பக்கம் விழுகுது. இயர்லி பார்த்தோம்னா ஒரு மரத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு நூற்றி அறுபது காய் சராசரியாக வந்துடுது. ஸோ இதுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறது பார்த்தோம்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து வெர்மி கம்போஸ்ட் கொடுக்குறோங்க. வெர்மி கம்போஸ்ட் எலும்புத்தூள் வரும், அது கொடுக்குறோம். நார்மலாக அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், மீன் அமிலம், ஈயம் கரைசல், ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் வந்து ட்ரிப்பில் நம்ம கொடுத்துட்றோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்ம ட்ரிப் இரிகேஷன் தான் பண்ணியிருக்கோங்க ஏழு ஏக்கரா ஃபுல்லாக. ஸோ இப்போ நம்ம அந்த ஏழு ஏக்கரா ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோங்க. அதில் ஒரு பார்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாளி போட்டிருக்கோங்க. தென்னையில் ஊடு பயிராக பப்பாளியும் டிம்பரும் ஃபுல் அண்ட் ஃபுல் டிம்பர் மரம் இருக்குது. வரப்புக்கு வரப்பு டிம்பர் மரம் வச்சுருக்கோம். பார்டர்லேயும் தேக்கு மகோகனி இருக்குங்க. இன்னொரு பார்ட் பார்த்தோம்னா தெ தென்னையில் வந்து தீவன பயிர் வந்து ஊடு பயிராக பண்ணி ஆடு மாடு கோழி வளர்த்திட்டு இருக்கோம். இன்னொரு பார்ட் வந்து நம்ம மேய்ச்சலுக்கு விட்டுறாங்க கால்நடைகளுக்கு. தென்னையில் வந்து ஊடுபயிராக பப்பாளி போட்டிருக்கோங்க. அந்த பப்பாளி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மந்த்லி த்ரீ டைம்ஸ் பத்து நாளைக்கு ஒருக்கா நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து லோக்கல் மார்க்கெட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து வியாபாரிக்கு வந்து டேரெக்டாக வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்மளுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு எயிட் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் ருபீஸ் வரைக்கும் போச்சுங்க. ஒரு தொள்ளாயிரம் ஒரு ஆயிரம் மரம் பக்கம் வச்சுருந்தோம். இந்த ஆயிரம் மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மரத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மூணு கிலோ வரைக்கும் நம்மளுக்கு ஆவரேஜாக நம்மளுக்கு வெயிட் கெயின் கிடச்சிது. நான் நார்மலாக பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் வந்து கீழே அடி உரம் கொடுத்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க, ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கிறனால அதிலிருந்து நம்மளுக்கு கொடுக்குற எல்லா லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸும் நம்மளுக்கு தீவன பயிருக்கு, கோகோனட் தேங்காய்க்கு, அதுக்கப்புறம் பப்பாளிக்கு நம்மளுக்கு போயிடுதுங்க. ஸோ ஒரே ஃபெ ஃபெர்டிலைசர் காஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கிறனால எல்லாத்துக்குமே ஈவனாக வந்து வாட்டர் ஸ்ப்ரெட் ஆயிடுது. ஃபெர்டிலைசரோடு நம்மளுக்கு போயிடுறனால நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க. கோகோனட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு ஒன் நூற்றி அறுபது காய் பக்கம் மரத்துக்கு விழுகுது. பப்பாளிலையும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிதுங்க. மெயினாக ஆர்கானிக்காக நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படிங்கிறனால பெரிய லெவலில் நம்மளுக்கு வந்து டிசீஸ் மேனேஜ்மெண்ட் வந்து நம்மளுக்கு வரலைங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பார்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தீவன பயிர் தான் போட்டிருக்கோங்க. ஆடு மாடுக்கு நம்ம தீவன பயிர் போட்டிருக்கோம். இதில் தீவன பயிரில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர், வேலி மசால், அகத்தி, சவுண்டல், மெல்பரி இதெல்லாமே நம்ம போட்டிருக்கோம். மேக்ஸிமம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி சாஃப் கட் பண்ணி நம்மளுக்கு காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் நம்ம வந்து ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் போட்டுறாங்க. ஏன்னா நம்மளுக்கு மெயினாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆடுகள் தாங்க. ஒரு சர நம்ம வந்து ஒரு தலச்சேரி ப்ரீடு பரண்மேல் ஆடு வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நாட்டு மாடு இங்கே இருக்குங்க. பார்த்திங்கன்னா காங்கேயம் ப்ரீட் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காளை ஒரு மூணு பசு மாடு இருக்குங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுலேருந்து கிடைக்கிற சாணமும் கோமியமும் நம்ம ஜீவாமிர்தம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அது போக க கிடைக்கிற பா அதோட பாலிலிருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவியா ரெடி பண்ணி நம்ம ஃபார்முக்கும் கேட்குற விவசாயிகளுக்கும் நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போது கோழி வளர்ப்பில் வந்து பெருவடை கோழி பண்ணிகிட்ருக்கோங்க கறிக்கு. இங்கே அது வந்து நார்மலாக நம்ம தோட்டத்துக்குள்ளேயே ஆட்டு பண்ணை கீழே விட்டுருவோம். அது வந்து தோட்டத்துக்குள்ளேயும் கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துகிட்ருக்கோங்க ஃப்ரீ ரேஞ்சில். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லோக்கல்லேருந்து வ வரவங்களே நம்மளுக்கு வந்து பெருவாடை கோழி வந்து மீட் பர்பஸ்க்கு வந்து நம்ம வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் அதுவும் நம்மளுக்கு வந்து இங்கே மார்க்கெட்டிங்க்கு வந்து பிரச்சனை இல்லைங்க. ரெண்டாவது எக் பர்பஸ்க்கு வந்து நம்ம தனியாக பண்ணிகிட்ருக்கோங்க. அது பார்த்திங்கன்னா கைரளி ப்ரீடு வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் ஆர்கானிக் ஷாப்ஸு, அதுவும் இல்லாமல் இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களும் நம்மளுக்கு வந்து டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்கில் மெயினாக இப்போது இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் வந்து பெரிய அட்வான்டேஜாக இருக்குங்க. இப்போ நார்மலாக மற்ற கிராப்பை நம்ம கம்பேர் பண்ணுறத விட இப்போ லைஃப் ஸ்டாக் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளுக்கும் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி ஆடு மாடு கோழிகளுக்கு நம்ம வந்து தீவனமாக கொடுத்துறோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டும் பெருசாக எதுவும் இது இருக்கிறது இல்லை. இயற்கை விவசாயத்தில் ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து vermi compost and bone meal powder கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டின் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து ஜீவாமிர்தமும் மந்த்லி ஒன்ஸ் வந்து மீன் அமிலம், ஈயம் கரைசல் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மந்த் வந்து அதே மாதிரி ஈயம் அண்டு பஞ்சகவ்யா கொடுக்குறோம். ஸோ இது வந்து ரிப்பீட்டடாக நம்மளுக்கு வந்து த்ரூ அவுட் the year வந்து நம்ம மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கரும் ஃபுல்லாமே ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதனால் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நம்மளுக்கு வந்து க பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த வாட்டர் கூடயே உங்களுக்கு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறனால நம்மளுக்கு வந்து ஈல்டு ஈல்டு வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சீராக இருக்குங்க. லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக வந்து கொஞ்சம் பராமரிப்பு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தாங்க பண்ணோம். ஸோ அந்த மாதிரி டைம்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பெருசாக உங்களுக்கு ஈல்டு வைஸ் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு ட்ராப்பும் நம்மளுக்கு ஆகலை. த்ரூ அவுட் the இது வந்து நம்மளுக்கு மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோகனட் ஃபார்ம் வாங்கி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து பெருசாக எதுவுமே மெயின்டைன் பண்ணலைங்க. ஒரு நார்மலாக வாட்டர் மட்டும் இரிகேட் பண்ணிவிட்டு தேங்காய் மட்டும் போட்டுட்ருந்தோம். ஸோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு எட்டு காய் தான் மினிமம் விழுந்துச்சு. மேக்ஸிமம் வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு காய் ஒரு வருஷத்துக்கு விழுந்துட்டு இருந்துச்சுங்க. ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நம்ம ஆர்கானிக் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா இங்கே வந்து மழை இருக்கும்போது தண்ணி வசதி நல்லா இருக்குங்க. மழை கம்மியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் அந்தளவுக்கு தான் நம்மளுக்கு தண்ணி இரிகேட் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறனால நம்ம வந்து ஆர்கானிக் சூஸ் பண்ணோம். மெயினாக மார்ச்லேருந்து ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குங்க. அந்த டைமில் நம்ம வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம கண்டினியூஸாக மெயினாக லிக்விட் ஃபெர்டிலைசர், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், அது மீன் அமிலம் கொடுத்துட்ருக்கறனால வாட்டரோடு நம்ம கொடுத்துட்ருக்கறனால நமக்கு மரம் வந்து நல்லா தெளிஞ்சு வந்துச்சுங்க. ஸோ அதிலேருந்து நம்மளுக்கு வந்து ஈல்டு வைஸ் நம்மளுக்கு அதிகமாகி நம்மளுக்கு காயும் நம்ம காயோட எண்ணிக்கையும் நம்மளுக்கு அதிகமாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மற்ற கிராப் வச்சு பண்ணுறதுல வந்து லைஃப் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணி நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் மந்த்லி சராசரியாக நார்மலாக மந்த்லி வந்து உங்களுக்கு எயிட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணலாங்க. மற்ற கிராப்பை காட்டிலும் நம்மளுக்கு லைஃப் ஸ்டாக் வந்து பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. மார்க்கெட்டிங்க்கு பிரச்சனை இல்லைங்க. இப்போது வருமானமும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடு மாடு கோழி மூணுலேருந்து நம்மளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் மந்த்லி வந்து உங்களுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் கம்மி இல்லாமல் நம்ம வந்து வருமானம் கண்டிப்பாக எடுக்கலாங்க. நம்ம organic farming பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்மிங் பற்றி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம நம்மாழ்வாரோட ஸ்பீச் தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சுங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது, என்ன ஃபார்மிங் வந்து எந்த லெவலில் போயிட்டுருக்கு, என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு வந்து தெளிவாக நம்மளுக்கு புரியிற மாதிரி நம்ம எங்கள் ஜென்ரேஷனுக்கு வந்து சொல்லியிருந்தாருங்க. ஸோ அந்த டைமில் பார்க்கும்போது அப்போ தான் நம்மக்கிட்ட ஃபார்ம் இருந்துச்சு. சரி நம்ம ஃபார்ம் ஃபார்மிங் ஃபார்மிங்கில் வந்து organic farming பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து பார்த்தீங்க இப்போ ட்ரைனிங்க்கு நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஈஷாவில் நம்மளுக்கு பேசிக்கில் நம்ம ஆர் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து ஃபெர்டிலைசர் ப்ரிப்பரேஷன்லேருந்து ஒரு ஒரு இதுக்கும் தனியாக நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபெர்டிலைசர் ப்ரிப்பரேஷனுக்கு அப்புறம் தென்னையில் ஊடு பயிர், அந்த பலப்பயிர் பலடுக்கு சாகுபடி, ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங்கெல்லாம் நம்ம அட்டன் பண்ணியிருந்தோங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விவசாயத்தை விவசாயத்தை வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி அவங்க ஈஷா நர்சரியிலேருந்து நம்ம மரக்கன்றுகள் நிறையா நம்ம வந்து எடுத்து நம்ம பயிர் பண்ணியிருக்கோம்.
அதனால் நம்மளுக்கு வந்து டிம்பர் வேல்யூ ட்ரீஸ் பின்னாடி ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு நல்லா வேல்யூபிளாக இருக்கும். இதில் வந்து அவங்க டெய்லி இன்கம், மந்த்லி இன்கம், அப்புறம் weekly income, six months once next ஜென்ரேஷனுக்கான income, அந்த மாதிரி நம்மளுக்கு நிறையா ஐடியாஸ் நம்மளுக்கு வந்து ஈசாலேருந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. ஸோ அதனால் நம் ஈசாக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. அதேமாதிரி மண் காப்போம் இயக்கத்துக்கும் நம்மளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.